நாள் பொதுக்கூட்டம். இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் என்கிற அந்த தலைப்பு தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக தங்களுடைய இன்னுயிரை கொடுத்து தமிழை பாதுகாப்பதற்கு உயிர் நீத்தவர்களை மதிக்கின்ற, போற்றுகின்ற, வணங்குகின்ற அவர்களுடைய நினைவை எடுத்துச் சொல்லி கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் ஆனாலும் தமிழகத்தில் இந்த மொழியை பாதுகாப்பதற்காக யாரெல்லாம் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஒரு உயிரை விடுவது என்று சொன்னால் அதற்கு எத்தனை துணிவு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், இந்த மொழியின் மீதும் மண்ணின் மீதும் பற்று இருந்திருக்க வேண்டும். அப்படி அவர்களுடைய உணர்வு, தமிழ் மீது இருந்த பற்று, இந்த மண்ணின் மீது இருந்த பற்றின் காரணமாக தங்களுடைய உயிரை கொடுத்து இந்த மொழியை பாதுகாப்பதற்காக போராடிய அற்புதமான அந்த தியாகிகளை நினைவு கூறுகிற இந்த நல்ல நிகழ்ச்சி என்பது நினைவு கூறுகிற நிகழ்ச்சியாக இருந்தால் கூட எப்பேற்பட்டவர்களை நாம் நினைவு கூறுகிறோம், எப்படியெல்லாம் இந்த தமிழை, தமிழ் மண்ணை, தமிழ் மொழியை பாதுகாக்க வாழ்ந்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்ப்பதற்கான நிகழ்ச்சி. ஒரு சரித்திர நிகழ்வுகளை, இதற்கு முன்பு நடந்த நிகழ்வுகளை நான் திருப்பி பார்ப்பதற்கு காரணம் அது நமக்கு ஒரு முன் உதாரணம், பாடம். அந்த அடிப்படையில் எத்தனை பேர் இப்படிப்பட்ட பல்வேறு நல்ல பணிகளுக்காக உழைத்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கிற பொழுதுதான் அந்த நிகழ்வுகளின் சிறப்பு நமக்கு புரியும் என்பதனாலே தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியின் மூலமாக அதற்கு அந்தந்த தலைப்பில் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்களுடைய எண்ணங்களுக்கு அந்த கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதின் மூலமாக அந்த நினைவுகளை அவர்களிடத்திலே கொண்டு செல்வதனால் ஏற்படுகிற அந்த மொழியின் மீது இருக்கிற பற்று, மண்ணின் மீது இருக்கிற பற்றையெல்லாம் புதுப்பிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் என்கின்ற அந்த அடிப்படையில் இந்தி எதிர்ப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து முதல் அறுபத்தி நாலு வரை நடைபெற்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே அன்றைய முதலமைச்சராக இருந்த பக்தவசலம் அவர்கள் அந்த இந்தி மொழியை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப் போகிறோம் என்கிற அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவில் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி ஏற்பட்ட போது தமிழகத்தில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும், குறிப்பாக அண்ணா அவர்களுடைய தலைமையிலேயும் கல்லூரி மாணவர்களிடத்திலேயும் மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து அந்த போராட்டத்தின் விளைவுதான் காங்கிரஸ் அடியோடு தமிழ் மண்ணிலே இருந்து அகற்றப்பட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வருவதற்கு காரணமாக இருந்தது இந்த இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம். அதனால் இன்னைக்கு அறுபது ஆண்டு காலமானாலும் இந்த இந்தி மொழியினுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிற போராட்டமாக தொடங்கிய அந்த மாணவர் போராட்டத்தின் அடிப்படையிலே தான் காங்கிரஸ் இந்த மண்ணை விட்டு வெளியேற்றப்பட்டது. இன்று வரை அவர்கள் உள்ளே வர முடியாத அளவுக்கு இந்த மொழியின் மீதும் இந்த மண்ணின் மீதும் மக்களுக்கு இருக்கிற பற்றின் விளைவுதான் இந்த அளவுக்கு அதிலே தீர்க்க தரிசனமாக காங்கிரஸை வெளியேற்றினார்கள். அப்படி அந்த மொழியை திணிக்கிற இப்போதும் படிக்கிறார்கள். இந்தி இல்லாத பள்ளிக்கூடமே இல்லை. எல்லா தனியார் பள்ளிகளிலும் இந்தி பாடம் இருக்கிறது. இப்போதும் சொல்கிறோம், இந்தியை படிப்பவர்கள் படிக்கட்டும், ஆங்கிலத்தை படிப்பவர்கள் படிக்கட்டும், ஆனால் எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் அந்த இருமொழி கொள்கையை பின்பற்றுவது இந்த இயக்கத்தினுடைய கோட்பாடு என்கிற அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே நாம் தமிழின் பற்றின் காரணமாக உயிர் நீத்தவர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துகிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த தமிழை பாதுகாப்பதில் எனக்கு முன்பாக பேசியவர்கள் சிலர் நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். அதிலே தமிழை பாதுகாப்பதாக சொல்லி திமுகவும் கருணாநிதியும் ஸ்டாலினும் ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து மக்களை ஏமாற்றி இன்று வரை ஓட்டுகளை பெற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்மையாக இந்த தமிழுக்கும் தமிழை வளர்ப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் எதுவும் செய்யவில்லை என்று சொன்னார்கள். அதை ஒரு சில தகவல்களோடு திமுக மக்களை ஏமாற்றி ஓட்டுகளுக்காக தமிழ் மொழி பற்றி பேசுகிறது. ஆனால் தமிழை வளர்ப்பதிலும் பாதுகாப்பதிலும் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது அப்பொழுது அந்த ஒரு பத்தாண்டு காலம் அறுபத்தி ஏழிலே தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வலுவடைந்து அண்ணா முதலமைச்சராகி அவர் மறைந்த பின்னால் கருணாநிதி இந்த மண்ணிலே முதலமைச்சராக இருந்தாலும் அதற்கான எந்த முயற்சியும் சட்டம் மூலமாக அதிகாரத்தில் இருந்தும் செய்யவில்லை என்ற காரணத்தினால் எழுபத்தி ஏழில் முதலமைச்சராக வந்த நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் தமிழ்த்தாய் வாழ்த்தை பள்ளி மாணவர்களே பாட வேண்டும். அதான் அந்த சிலேடெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ இருக்கிற ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு தெரியும். இப்போ மாதிரி டேப்பு அந்த பென்ட்ரைவ்லாம் கிடையாது. அதிலே போட்டு அந்த பாட்டை போடுவார்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து. அதை விட தமிழ்த்தாய் வாழ்த்தை மாணவர்கள் பாட வேண்டும் என்கிற உத்தரவை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அரசின் சார்பிலே சட்டமாக கொண்டு வந்தார்கள். அதோடு நிற்காமல் அரசு கோப்புகளிலே தமிழ் மொழியிலே தான் அரசு கோப்புகள் தயாரிக்க வேண்டும். ஒவ்வொரு அரசு அதிகாரியும் தமிழிலே தான் கையெழுத்திட வேண்டும். தமிழ் மொழி சட்டமன்றத்திலேயும் நீதிமன்றத்திலேயும் வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும். தீர்ப்புகளை எழுதுபவர்கள் தமிழிலே எழுதக்கூடிய அளவுக்கு அவர்கள் இங்கு பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே தமிழை தெரிந்து அதிலே ப பயிற்சி பெற்று எழுதவும் படிக்கவும் அந்த கோப்புகளை தயார் செய்யவும் எல்லா வகையிலும் தமிழ் அரசாங்கத்தில் ஒரு தொடர்பு மொழியாக இருக்க வேண்டும் என்கிற அந்த உத்தரவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் முதல் முதலாக தமிழை பாதுகாக்கிற வகையிலேயும் தமிழை மேலும் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற வகையிலேயும் அப்புறம் அந்த எழுத்து சீர்திருத்தங்களை எல்லாம் கூட இந்த ப- பல முன்னால் இருப்பவர்களுக்கு இங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியும், இந்த அந்த கா கே அந்த மாதிரி எழுத்துக்களிலே சில சீர்திருத்தங்களை செய்ததால் இன்னும் எளிமையாக இந்த தமிழ் மக்களிடத்திலே போய் சேரும் என்ற அந்த அடிப்படையில் அந்த எழுத்து சீர்திருத்தங்களை எல்லாம் சட்டமாக கொண்டு வந்து ஆட்சியின் மூலமாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து இந்த மொழியை மிகச்சிறப்பாக மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த அக்கறை காட்டியவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அப்போது சட்டமன்றத்திலே அவர்கள் பேசுகிற பொழுது அவர் எம்ஜிஆர் மலையாளி, அவர் ஒரு தமிழன் இல்லை. இப்ப அப்பவே இந்த மொழியை பயன்படுத்தி நம்முடைய தலைவரை கொச்சைப்படுத்துவதற்கு, விமர்சனம் செய்வதற்கு இந்த மொழியை திமுக பயன்படுத்திய பொழுது சட்டமன்றத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலே அவர் ரொம்ப தெளிவாக சொல்றது, எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்திலே கருணாநிதிக்கு பதில் சொல்லுகிற அந்த அடிப்படையில் தான் தமிழன் என்பதிலே எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தார் என்பதை அவர் சொல்லுகிற மொழியிலே புரட்சித் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகிற போது, எனது காதுகள் புரிந்து கொள்ளும் சக்தியை பெற்ற போது, என்னுடைய காதுகள் புரிந்து கொள்ளும் சக்தியை பெற்ற போது, அதான் சின்ன வயசுல நான் கேட்ட ஒலி தமிழின் ஒளியாகும். என் கண்கள் முதன் முதலில் பார்க்கவும் படிக்கவும் முடிந்த எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களே. என்னை சுற்றியிருந்த பழக்க வழக்கங்கள் எனக்கு சொல்லப்பட்டவைகளை எல்லாம் தமிழ் பண்பாட்டின் நிழலாட்ட நிழலாட்டங்கள் தான். பண்பாடு தமிழ், எழுத்து தமிழ், பேச்சு தமிழ், சுற்றுசார்பு தமிழ், இப்படி எங்கு பார்த்தாலும் தமிழ் தமிழ் என்று எங்கும் தமிழ். இந்த நிலையில்தான் நான் வளர்ந்தேன். பிறப்பால் மலையாளியாகவும் வளர்ப்பால் தமிழனாகவும் உள்ள எனக்கு எந்த மொழி சொந்த மொழி என்று அவர் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கிற பொழுது, ஒரு மனிதன் பிறப்பால் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவனை சுற்றி இருக்கிற அந்த அமைப்பின் காரணமாக, மொழியின் காரணமாக எழுதுவதில், பேசுவதில், கேட்பதில், சொல்வதில் எந்த மொழி அவர்களோடு தொடர்பு இருக்கிறது அவர் அவன்தான் தமிழன் என்று எம்ஜிஆர் சட்டமன்றத்திலே தனக்கான அந்த விளக்கத்தை சொல்லி, மற்றவர்களை காட்டிலும் நான் கேட்டது, படித்தது, சொன்னது, பேசியது அத்தனையும் தமிழ், ஆகவே மற்றவர்களை விட நான் தமிழின் மீது அன்பும் பற்றும் கொண்டவன் என்பதை சட்டமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார். சொல்லும் போது இன்னும் உச்சம் மேலே போய் சொல்லுகிறார், மொழி என்பது ரத்தத்தோடு ரத்தமாக கலந்த உணர்வு, அது வெறும் பேச்சல்ல சொன்னவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி அந்த கோப்புகளிலே கையெழுத்து போட வேண்டும் தமிழிலே, அரசு அலுவலர்கள் கோப்புகளிலே தயார் செய்கிற பொழுது தமிழிலே இருக்க வேண்டும், கோயில்களிலே தமிழை அந்த அர்ச்சனை மொழிகளிலே தமிழ் இருக்க வேண்டும், எல்லா கடைகளிலும் பெயர் பலகைகள் தமிழிலே இருக்க வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் தமிழை மிக கீழ் நிலையில் இருக்கிற மக்களுக்கு கூட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் இந்த தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக ஒரு பொங்கல் வாழ்த்தை தயார் செய்கிறார் முதலமைச்சராக. அப்பொழுது இங்கே நம்முடைய பள்ளிகொண்டாப்பட்டில் இருக்கிற நம்முடைய பெரும் மரியாதைக்குரிய ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்கிறார் அந்த தகவலை. அந்த பொங்கல் வாழ்த்து சொல்லுவதற்கு ஒரு நல்ல தமிழிலே சொல்ல வேண்டும், என்ன செய்யலாம் என்று அவரிடத்திலே யோசனை கேட்கிற போது ஒரு ஓவியத்தை வரைந்து அந்த ஓவியத்திலே பாரதியார் பாட்டை அந்த அட்டையில போட்டு, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்று பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். ஒரு கவிஞன் எழுதுகிற பாட்டுக்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் இருக்கும். திருக்குறள் என்றால் ஏராளமாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கிறது. ஆனால் அதிலே தேர்வு செய்வது என்பது அவரவர்களுடைய விருப்பத்துக்கு கருத்துக்கு ஏற்பத்தான் அந்த மொழிகளிலிருந்து தேர்வு இருக்கும். அந்த வகையில எம்ஜிஆர் எதை தேர்வு செய்கிறார்? பாரதியின் பாட்டில அதிலே வயிற்றுக்கு சோறிட வேண்டும். அன்னைக்கு எது தேவை? ஏழ்மை, வறுமை, பட்டினி சாவு, இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சிக்கலான சூழலில் மக்களின் தேவையை உணர்கிறார். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், அது போதாது, இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து கல்வியிலே அவர்களை உயர்த்த வேண்டும், அதன் மூலமாக தனி மனித வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் அப்படின்றது இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று பாரதி சொன்ன அந்த பாட்டை பொங்கல் வாழ்த்தில குறிப்பிட்டு அதிலே ஒரு ஓவியத்தை வரைந்து அந்த ஓவியத்திலே மரியாதைக்குரிய திரு பிச்சாண்டி ஐஏஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு தாய் பறவை தன் குஞ்சுக்கு அன்போடு இறை ஊட்டுவது போல ஓவியத்தில் வரையப்பட்டிருந்ததை தேர்வு செய்கிறார். அதாவது பல வருது, அவர்கிட்ட சொல்றார். அதனுடைய துணை செயலாளராக இருந்த திரு பிச்சாண்டி அவர்களிடத்தில் அவர் சொல்லுகிற பொழுது, இப்படி ஒரு பொங்கல் வாழ்த்தை அனுப்ப வேண்டும், அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லுகிற பொழுது பல இடங்களிலிருந்து பலவிதமான அந்த ஓவியங்கள் அந்த அட்டை தயார் செய்வதற்கு வாசகங்கள் வருகிற பொழுது அவர் தேர்வு செய்தது பாரதியினுடைய இந்த பாட்டையும், ஒரு தாய் பறவை தன் குஞ்சுக்கு அன்போடு இறை ஊட்டுவது போல ஓவியத்தில் வரையப்பட்டிருந்ததை தேர்வு செய்து அதை பொங்கல் வாழ்த்தாக யாருக்கெல்லாம் அனுப்புகிறார்? நீதிபதிக்கு அனுப்புகிறார், கவர்னருக்கு அனுப்புகிறார், உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புகிறார். அப்பொழுது இதெல்லாம் அரசு அலுவலர்களிடத்திலே ஆங்கிலம் கோலோச்சி கொண்டிருந்த நேரத்தில் எல்லாருக்கும் அதை அனுப்பி தன்னுடைய தமிழ் பற்றை, தமிழுடைய தமிழினுடைய மரியாதையை, மகத்துவத்தை மற்றவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சொன்னவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதை எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் என்பதில் நான் பெரிதும் மதிக்கிற ஐஏஎஸ் பிச்சாண்டி அவர்கள் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ஏராளமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். மணிக்கணக்கில் பேசக்கூடிய நமக்கு தெரியாத அரிய பல தகவல்களை அந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லுகிற ஒரு தகவலில் மேலும் சொல்லுகிறார் புரட்சி தலைவர், மக்கள் நான் நல்லவன் என்ற நம்பித்தான் என்னை பெரிய பொறுப்புக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனக்கு வேறு எந்த தகுதியும் இருப்பதாக நான் கருதவில்லை. நான் நல்லவனா இல்லையா என்பதை பற்றி கூட நானாக ஒன்றும் சொல்ல முடியாது. வருங்கால சந்ததியினர் தான் அதை பற்றி அபிப்பிராயம் சொல்ல முடியும். ஆனால் என் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ள என்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்வேன் என்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். யார் சொல்றது? எம்ஜிஆர் சொல்றார். இதை உடனிருந்த நம்முடைய ஓய்வு பெற்ற அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார் மிகச்சிறப்பாக. ஆக மக்கள் வந்து எம்ஜிஆர் வந்து நடிகராக நல்ல பாட்டுக்களின் மூலமாக நல்ல மக்கள் தொடர்பை சினிமாவை பயன்படுத்தி கொண்டு முதலமைச்சராகிவிடவில்லை என்பதை இந்த இடத்திலே புரட்சித் தலைவர் அவர்கள் சொல்லுகிறார். நான் நல்லவன் என்று நம்பித்தான் எனக்கு இந்த பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறீர்கள், அதற்கு உரியவனாக நான் நடந்து கொள்வேன் என்கின்ற அந்த அடிப்படையிலே தான். அதுவும் நான் நல்லவனா கெட்டவனா இப்போது தெரியாது, பின்னாலே மக்கள் தான் சொல்லுவார்கள் என்று சொன்னார். இன்னைக்கு நம்மை விட்டு மறைந்த முப்பத்தி ஏழு ஆண்டு காலமானாலும் இன்னும் நம்முடைய உள்ளங்களிலேயும் மக்களுடைய உள்ளங்களிலேயும் வரலாறு என்று வந்தால், அரசியல் என்று வந்தால் ஒதுக்கி எம்ஜிஆரை ஒதுக்கிவிட்டு ஒரு அரசியல் வரலாறு பேச முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தமிழின் மீது அன்பும் பற்றும் நம்பிக்கையும் தான் தமிழன்தான் என்பதிலே மிகுந்த ஆணித்தரமான கருத்துக்களையும் அந்த தமிழை கொண்டு சேர்ப்பதிலே உயரதிகாரிகள், நீதி நீதியரசர்கள் போன்றவர்களிடத்தெல்லாம் கூட தன்னுடைய பற்றை வெளிப்படுத்தி இந்த தமிழுக்கும் மொழிக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்த்து அது வளர்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் உரிய நடவடிக்கை எடுத்த தலைவர் தான் நம்முடைய புரட்சி தலைவர். அவர் நிறுவிய இந்த இயக்கத்திலே தான் நாமெல்லாம் பணியாற்றுகிறோம் என்று சொல்லுகிற பொழுது மிகப்பெரிய பெருமையும் மகிழ்ச்சியுமாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதிர்காலத்திலே புரட்சி தலைவர்கள் விட்டு சென்ற அத்தனை பணிகளையும் எடுத்து செய்கிற அந்த காலகட்டத்தில் அவரும் இந்த தமிழுக்காகவும் எனக்கு முன்பாக நம்முடைய பேச்சாளர்கள் சொன்னதைப் போல அந்த தமிழ் வளர்ப்பதிலே, விஞ்ஞான தமிழை கொண்டு வருவதில் இன்னும் மேலும் தமிழ் ஆராய்ச்சிக்கு எல்லா வகையான உதவிகளையும் அரசின் சார்பிலே செய்து இந்த மொழி மேலும் வலிமையாகவும் பற்றோடும் பல தகவல்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய வழியிலே இருக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் தமிழையும் தமிழ் மக்களையும் மண்ணையும் நேசித்து அதற்கான அத்தனை திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்து செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரின் கீழ் நாம் பணியாற்றுகிறோம் என்கிற பொழுது நமக்கெல்லாம் இது ஒரு மற்றவர்களை காட்டிலும் பெரிய பெருமை. இந்த பெருமை மற்றவர்களுக்கு உண்டா என்று கேட்டால் கருணாநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ அரசியலுக்காக பேசுகிறார்கள், மொழியை பேசிய ஓட்டுக்களை பெறுவதற்காக பேசுகிறார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் ஓட்டுக்களுக்காக சிந்தித்ததே கிடையாது. இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தில் நம்பிக்கையை வைத்து அவர்களை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும், எப்படியெல்லாம் உயர்வுபடுத்த வேண்டும் என்பதற்காக நல்ல பல திட்டங்களை யாரும் எதிர்பார்க்காத, கோரிக்கை வைக்காத, கேட்டு பெறாத பல திட்டங்களை கொண்டு வந்து இந்த மண்ணிலே நிலைநிறுத்தி அதன் மூலமாக மக்களுடைய வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரத்தை, கல்வியை மேம்படுத்தி சமூக அந்தஸ்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே ஒரு அரசு என்பது அரசு மக்களுக்கானதாக இருக்க வேண்டுமே தவிர அரசின் சார்பில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் கமிஷன் பெறுவதற்காக ஒரு ஆட்சி என்று சொன்னால் அதை முதல் முதலில் தொடங்கி வைத்தவர் கருணாநிதி. அவர் அண்ணா காலத்திலேயே பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது ரெண்டு பர்சன்ட் கமிஷன் வாங்கினார்னு இன்னைக்கும் ஆதாரபூர்வமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல தவறு செய்வதிலே விஞ்ஞானபூர்வமாக தவறு செய்து அந்த தவறை யாராலும் நிரூபிக்க முடியாது என்ற அளவுக்கு திட்டமிட்டு மிக சரியாக திருடக்கூடிய அந்த செயலை செய்யக்கூடிய திறமை மிக்கவர்கள் திமுக காரர்கள் என்று ஒரு நீதிபதியை சொல்லியிருக்கிறார் சர்க்காரியா. இப்படி எல்லா வகையிலும் அரசின் சார்பில் போடப்படுகிற திட்டங்கள், அதன் மூலமாக கொண்டு வருகிற அந்த நிதிகளை ஒதுக்குகிற பொழுது பணம் பெறுவது, அதன் மூலம் ஆதாயம் அடைவது, பெரிய பணத்தை சம்பாதித்து வைத்துக் கொள்வது, குடும்பத்திற்காக பொருள் சேர்ப்பதற்காக அரசியல் நடத்துகிற கருணாநிதி குடும்பத்துக்கு இடையில் புரட்சி தலைவர் அவர்களும் நம்முடைய அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இந்த மக்களுக்காக சிந்தித்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இடையிடையே சின்ன சின்ன அவர்கள் சொல்லுகிற பொய், அவர்கள் சொல்லுகிற விதம், அவர்களிடத்தில் இருக்கிற இந்த பத்திரிகை தொடர்பு, ஊடக தொடர்பு, அது மூலமாக பொய்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற அந்த தன்மையெல்லாம் மக்கள் அவ்வப்போது ஏமாந்து விடுகிறார்கள். அந்த வகையிலே தான் நேற்று தலைமை செயலக ஊழியர்கள் ஒரு போராட்டத்தை ஒரு ஒன்னே முக்கால் மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள பதினைந்து இருபது நிமிடம் அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிற அந்த தகவல், எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றவில்லை, சரண் விடுப்பு போன்ற சலுகைகளை தருவதாக சொல்லி நாங்கள் அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது போராடினோம். அப்படி போராடுகிற பொழுது அவர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து எங்களிடத்திலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால், ஸ்டாலின் முதல்வரானால் இந்த சலுகைகள் எல்லாம் மீண்டும் தரப்படும் சொன்னார்கள். ஆனால் செய்யவில்லை. ஆனால் இதற்கிடையில் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் திமுகவை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற போது இரண்டு கருத்துக்கள் எங்களிடத்திலே இருந்தது. ஒரு சில ஒரு சிலர் திமுகவை ஆதரித்தார்கள், ஒரு சிலர் நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இருக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணினோம். அதில் இரண்டு கருத்து இருந்தது. ஆனால் இனி வரும் காலத்தில் அரசு ஊழியர்களிடத்திலேயும் ஆசிரியர்களிடத்திலும் ஒரே கருத்தாக திமுகவை எதிர்ப்பது, திமுகவை எதிர்த்து போராடுவது, எங்கள் உரிமைகளை கேட்டு பெறுவது போன்ற அப்படிப்பட்ட அந்த போராட்டம் என்பது வலுவாக செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அப்போ அவங்க ஏமாந்ததை ஒப்புக்கொள்ளுகிறார்கள். திமுகவை நம்பியதை, ஸ்டாலின் செய்து விடுவார் என்று நம்பியதை அவர்கள் அவர்களை நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை நேற்று தான் முதல் முதலில் சிறப்பாக சொல்லி எடுத்து சொல்லி திமுக நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது. ஸ்டாலின் நாங்கள் போராடிய இடத்திற்கே வந்து வாக்குறுதியை தந்து எங்களை ஏமாற்றி இந்த நாலாண்டு காலம் ஆட்சி நிறைவு செய்கிற இந்த நேரத்தில் இனிமேல் இருக்கிற இந்த குறுகிய காலத்தில் அவர்கள் என்ன செய்துவிட முடியும்? இருந்தாலும் நாங்கள் அவர்களிடத்தில் எங்களுடைய போராட்டத்தை கோரிக்கையை விடாமல் செய்வோம் என்று நேற்று பேசியிருக்கிறார்கள். ஆக இதிலே இருந்து கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சங்கங்களிலே அதில் இருந்த பொறுப்பாளர்களிலே ஒரு பகுதியை தங்களுடைய ஆதர ஆதரவாளர்களாக வைத்துக் கொண்டு திமுக அந்த சங்கத்தில் தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு பொய்யை சொல்லி ஓட்டுகளை பெற்றிருக்கிறார்கள். இப்படி அடுத்தது இப்போது வேங்கை வயல் என்கிற ஒரு ஊரிலே நடந்த ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிற அந்த ஊரில் அந்த மேநீர் தேக்க தொட்டியில கலப்படம் செய்து அதில் தவறு செய்திருக்கிறார்கள் என்ற வழக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் போடப்பட்டது. அது சம்பந்தமாக சிலர் தனியாக நீதிமன்றத்திலே போய் இது மாநில காவல்துறை விசாரித்தால் சரியாக இருக்காது என்கிற அந்த கருத்தை சொல்லி சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லி ஒரு வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு சம்பந்தமாக நேற்று விசாரணை வருகிற பொழுது தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு ஒரு மூணு பேரை குறிப்பிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தில். அதனால் அந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்கிற பொய்யை சொல்லுகிற பொழுது இதுவரை அவர்களோடு துணை நின்ற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு கருத்து சொல்லுகிறார்கள். அந்த வேங்கை வயலில் நடந்த சம்பவத்தை தமிழக போலீஸ், சிபிசிஐடி, அந்த சிபிஐ இல்லாத சிபிசிஐடி இங்கே விசாரணை நடத்துகிறது. அந்த சிபிசிஐடி ஒருதலை பட்சமாக பட்டியல் இனத்தை சார்ந்த தலைவர் மீதே பழியை சொல்லி அவரை பழிவாங்குவதற்காக அதே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் செய்த தவறு என்ற ஒரு பொய்யான குற்றப்பத்திரிகை தகவல் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று நேற்று விடுதலை சிறுத்தை திருமாவளவன், கம்யூனிஸ்டில் இருக்கிற சண்முகம், மற்ற கட்சிகளில் எல்லாம் இருப்பவர்கள் இப்பொழுது எதிர்குரலை கொடுத்து திமுகவின் உண்மையான சுயரூபத்தை எதிர்க்கக்கூடிய சூழலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களே தான் சட்டமன்றத்தில் சிபிஐ நேரடியாக வந்து விசாரிக்க கூடாது, அரசு மாநில அரசின் அனுமதி பெற்ற பின்னால் தான் சிபிஐ வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற சட்ட திருத்தம் கொண்டு வந்த போது இவர்களெல்லாம் ஆதரித்தவர்கள், கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் ஆதரித்த அந்த தீர்மானத்தில் கையெழுத்து போட்ட அவர்களே இப்பொழுது கேட்கிறார்கள், தமிழக அரசின் கீழ் இருக்கிற காவல்துறை நடத்திய இந்த விசாரணையில் உண்மையை கண்டறியப்படவில்லை, ஏதோ ஒரு வகையில் இந்த வழக்கை முடித்தால் போதும் என்பதற்காக பொய்யான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், நிச்சயமாக இதை எதிர்த்து குரல் கொடுப்போம், போராடுவோம், வேங்கை வயல் சம்பவத்திலே உண்மையை கண்டறிய வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார்கள். ஆக ஒரு அரசு எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இந்த அரசு செயல்படுகிறது.
கல்லூரி மாணவியினுடைய பாலியல் பலாத்காரத்திலே வழக்கு பதிவு செய்கிறார்கள். காலையில க- இடது கையில கட்டிருக்குது, மத்தியானம் வலது கையில கட்டிருக்கிறது. புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சு சொல்றார் ஸ்டாலின். அந்த குற்றவாளி திமுக காரன் அல்ல, திமுக அனுதாபி. இந்த அனுதாபிக்கும் திமுக உறுப்பினருக்கும் வித்தியாசம் தெரியல எங்களுக்கு. அனுதாபியும் உறுப்பினரும், இன்னும் சொல்ல போனா உறுப்பினரை விட அனுதாபி தான் தீவிரமா இருப்பான். அந்த அனுதாபி என்று சொன்ன அந்த குற்றவாளி ஞானசேகரனை விசாரணை செய்ய வேண்டும், சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது இவர்களெல்லாம் இல்ல மாநில அரசை விசாரித்தால் போதும் என்று சொன்ன விடுதலை சிறுத்தை கம்யூனிஸ்டுகள் எல்லாம் இன்னைக்கு மாறி இருக்கிறார்கள். காரணம், மக்களிடத்தில் எதிர்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறோம். திமுக தவறு செய்கிறது, திமுக அரசாங்கம் தவறு செய்கிறது. பல்வேறு தகவல்களில் சமூக நீதியில பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்கு, மாணவிகளுக்கு போதைப் பொருட்களை கடத்துகிறவனுக்கெல்லாம் இந்த அரசு துணை நிற்கிறது. அதையெல்லாம் தட்டி கேட்காமல் விட்டால் எதிர்காலத்தில் மக்கள் நம்மை மன்னிக்க மாட்டார்கள் என்கிற அந்த இடத்திற்கு இப்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் வந்திருக்கிற காரணத்தால் இன்னைக்கு அதெல்லாம் பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆக ஒரு அரசியல்